நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இப்போ நான் நின்று கொண்டிருக்கின்ற இடம் ஆறுபடை வீடான திருத்துறைப்பூண்டியில் உள்ள முருகர் கோவில். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். ஒரு பெருந்தன்மையான மனம் கொண்ட ஒரு பெரியவரால் அறுபடை வீடுகளாய் வீடுகளில் அமர்ந்திருக்கும் முருகப்பெருமான் அனைவரையும் திருத்துறைப்பூண்டியில் ஒரே இடத்தில் நாம் தரிசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிறப்பான முருகர் கோவிலை உருவாக்கியுள்ளார். இந்த கோவிலில் திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை ஆகிய ஆறு இடங்களிலும் உள்ள அறுபடை முருகப்பெருமான் அனைவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்துவிடலாம். இந்த பதிவில் நான் ஒரு காரணத்துக்கு விளக்கம் கூற விரும்புகிறேன். பலருக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. சுவாமிக்கு ஏன் நைவேத்தியம் வைக்கிறோம்? அந்த நைவேத்திய உணவுகளை சுவாமி சாப்பிடுவாரா? அது அப்படியே தானே உள்ளது என்று பலர் கேட்கிறார்கள். அது அப்படியல்ல. நாம் ஒரு மாணவர்களாக இருக்கட்டும், மற்றவர்களாக இருக்கட்டும், ஒரு ஏதோ ஒரு புத்தகத்தை படிக்கிறோம். அந்த புத்தகத்தில் உள்ள முந்நூறு பக்கங்களையும் நாம் படித்து முடித்து விடுகிறோம். தேர்வு எழுதி தேர்வில் வெற்றி பெற்றும் வந்து விடுகிறோம். ஆனால் அந்த புத்தகத்தில் உள்ள எழுத்துக்களும் புத்தகமும் அப்படியே உள்ளது. அதுபோன்றுதான் பகவானுக்கு நாம் நைவேத்தியம் படையல் செய்யும் பொழுது அந்த உணவுகளை மனதார பகவான் ஏற்றுக்கொள்கிறார். அந்த உணவுகள் அப்படியே உள்ளது. ஆக நாம் வீட்டிலும் சரி வெளியிலும் சரி பகவானுக்கு நைவேத்தியம் வைக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாயம். நன்றி. இந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஷேர் பண்ணணும்.